Yes. So இந்த செஷன்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, HA எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி what is HA அப்படிங்கிறத நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தோம். இப்போ HA அப்படிங்கிறது என்னன்னா, whenever the host went to down or the host isolated from the network, the HA will restart the VM to another host. வேற ஹோஸ்ட் ரீஸ்டார்ட் பண்ணோம். நல்லா இந்த பாயிண்ட் பண்ணி வேற ஹோஸ்ட் ரீஸ்டார்ட் பண்ணோம். HA restart பண்ணது ஓகே. இது எப்படி நடக்குது? அந்த ஹோஸ்டுக்கு எப்படி தெரியுது? இது ரீஸ்டார்ட் பண்ண எப்படி தெரியுது? இது எப்படி நடக்குது? அதை அப்புறம் பார்க்க போறோம். So HA working process, HA எப்படி பேக் எண்ட்ல ஒர்க் பண்ணுதுங்க முக்கியமான கொஸ்டின் இது. இது இன்டர்வியூல முக்கியமான கொஸ்டின். HA சம்பந்தம் மூணு இன்டர்வியூ கொஸ்டின் வரும். What is HA? What is the back end process of HA? What is MOID? What is the HA communication? இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கொஸ்டின் வந்து HA சம்மந்தமாக வரும். இந்த HA topic நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் நீங்கள் வந்து VMல கவர் பண்ணிடலாம், இன்டர்வியூல கவர் பண்ணிடலாம். எல்லா இன்டர்வியூலையும் கண்டிப்பாக கேட்பாங்க. HA சம்மந்தமான கொஸ்டின் இல்லாத இன்டர்வியூ கிடையாது. கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. So what is the back end technique? எப்படி பேக் எண்ட்ல இருந்து ஒரு HA work ஆகுது அப்படிங்கிறத இப்போ வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். ஸோ இப்போ மூணு ஹோஸ்ட் இருக்குது. அந்த மூணு ஹோஸ்ட்ல விர்ச்சுவல் மிஷின்ஸ் எல்லாமே ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகே, அந்த விர்ச்சுவல் மிஷின் ரன் ஆகுறப்ப ஒரு ஹோஸ்ட் டவுன் ஆயிடுச்சு, இல்லை அந்த ஹோஸ்ட் நெட்ஒர்க்ல இருந்து ஐசோலேட் ஆயிடுச்சுன்னா the HA will restart the VM to another host. இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஒரு கிளஸ்டர் இருக்கு நம்ம கிட்ட. இந்த கிளஸ்டர்ல ஒரு ESXi நீங்க புதுசாக ஆட் பண்ணுவீங்கல்ல. So whenever we add ESXi host into the cluster, the HA will register FDM agent in that host. So ஒரு இப்போ ஒரு மூணு ஹோஸ்ட் ஒரு கிளஸ்டர் ரன் ஆகிட்டு இருக்கு. புதுசா ஒரு இந்த கிளஸ்டர்ல வந்து ஒரு நியூ ஒரு ஹோஸ்ட் நீங்க ஆட் பண்றீங்க. புதுசா ஒரு ஹோஸ்ட் ஆட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. புதுசா ஒரு ஹோஸ்ட் ஆட் பண்றேன். அப்படி புதுசா அந்த ஹோஸ்ட் ஆட் பண்றப்ப இந்த HA என்ன பண்ணும் அப்படின்னா, இதுல FDM agent ஒரு ஏஜென்ட் ரெஜிஸ்டர் பண்ணும். FDMனா ஃபால்ட் டொமைன் மேனேஜர். இந்த ஏஜென்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணும். இந்த ரெஜிஸ்டர் பண்ண உடனேயும் என்ன நடக்கும்னா, இந்த கிளஸ்டர்ல எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். இது ஒரு கிளஸ்டர், எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். What is election process அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ எலெக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது என்னன்னா, மாஸ்டர் ஸ்லேவ், அதாவது பிரைமரி செகண்டரி யாருன்னு கண்டுபிடிக்கணும். அந்த பிரைமரி செகண்டரிக்கு இடையில each and every second communication இருக்கும். அந்த கம்யூனிகேஷன் மூலமா தான் அந்த HA வந்து ரீஸ்டார்ட் பண்ணுது. உதாரணத்துக்கு இந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல இவர் பிரைமரி அப்படின்னு எலெக்ஷன் முடிவாயிடுச்சு அப்படின்னா remaining all act as a secondary. அல்லது இவர் பிரைமரி அப்படின்னு முடிவாயிடுச்சு அப்படின்னா remaining all act as a secondary. So யார் பிரைமரி அப்படின்னு எலெக்ஷன்ல வந்து ப்ராசஸ்ல எலெக்ட் ஆகிறாங்களோ remaining all are act as a secondary. உதாரணத்துக்கு இவர் பிரைமரியா இருந்தாருன்னா மற்றவங்களாம் செகண்டரியா இருப்பாங்க. ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் இவர் வந்து இங்க பிங் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, ஒவ்வொரு ஹோஸ்ட்டுக்கும் பிங் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இதுக்கு பேர் ஹார்ட் பீட்னு பேரு. இந்த ஹார்ட் பீட் வந்து ரெண்டு டைப் ஆஃப் ஹார்ட் பீட் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஹார்ட் பீட்ல ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று டேட்டா ஸ்டோர் ஹார்ட் பீட், இன்னொன்று network heart beat. Each and every second இந்த ஹார்ட் பீட் மூலமா இந்த ESXiயோட டேட்டா ஸ்டோரை செக் பண்ணும், இந்த ESXiயோட நெட்ஒர்க்கை செக் பண்ணும் பிரைமரி. அப்படி செக் பண்றப்ப இங்க இருந்து ரெஸ்பான்ஸ் வரணும், இங்க இருந்து ரெஸ்பான்ஸ் வரணும். Yes I am alive, okay. Yes I am alive, okay. இங்க இருந்து ரெஸ்பான்ஸ் வரல, டேட்டா ஸ்டோரையும் செக் பண்ணும், நெட்ஒர்க்கையும் செக் பண்ணும். இதுல ஏதாவது ஒண்ணுல இருந்து ரெஸ்பான்ஸ் வரல அப்படின்னா தென் the primary என்ன செய்யும், ஓகே இவர் இந்த ESXi host 4ல there is issue, நம்ம என்ன பண்றோம், இதுல இருக்கிற VM restart பண்ணிடுவோம் அப்படின்னு the primary HA will decide. The primary decide பண்ணி சொன்னதுக்கு அப்புறமா the HA will restart the VM to another host. சரிங்களா? So note this point, election process நடக்கும். எலெக்ஷன் ப்ராசஸ்ல பிரைமரி யாரு செகண்டரி யாருன்னு ஒரு எலெக்ஷன் நடக்கும். அதுல பிரைமரி எலெக்ட் ஆனதுக்கு அப்புறமா பிரைமரிக்கும் செகண்டரிக்கும் ஒரு ஹார்ட் பீட் கம்யூனிகேஷன் இருக்கும். அந்த ஹார்ட் பீட் கம்யூனிகேஷன் டேட்டா ஸ்டோருக்கும் இருக்கும், நெட்ஒர்க்குக்கும் இருக்கும். இந்த ரெண்டு ஹார்ட் பீட் கம்யூனிகேஷன் இருக்கும். பிரைமரிக்கும் செகண்டரி பிங் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி பிங் ரெஸ்பான்ஸ் பண்றப்ப, பிங் பண்றப்ப ரெஸ்பான்ஸ் அந்த செகண்டரியில இருந்து வரல அப்படின்னா the primary will consider the host is down or the host is network isolated from network, then the HA will restart the VM to another host. சரியா? ஓகே, இது உங்களுக்கு இப்போ டவுட் இருக்கும், இந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல எப்படி பிரைமரி செகண்டரி செலக்ட் ஆகுறாங்க, அதை நம்ம இதுல யார் பிரைமரி யார் செகண்டரி எப்படி பார்க்கலாம் அப்படின்னா there is option. Cluster select பண்ணிட்டு ஹோஸ்ட் போனீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு தெரியும் HA ஸ்டேட்ல வந்துட்டு பிரைமரி யார் செகண்டரி யாருன்னு. ஸ்டில் வந்து இங்கே டவுன்ல இருக்குது. இந்த இடத்துல தெரியும் யார் பிரைமரி யார் செகண்டரின்னு.
இந்த இடத்துல HA ஸ்டேட்ல ESXi 1 பிரைமரினா இங்கே வந்து பிரைமரின்னு இருக்கும், மிச்சம் எல்லாம் செகண்டரி இருக்கும். அல்லது ESXi select பண்ணிட்டு சம்மரியில் கூட பார்க்கலாம். சம்மரிலேயும் தெரியும் பிரைமரி செகண்டரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது 8.0ல அந்த ஆப்ஷன் இங்கே தான் வரணும். இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல வரும். vSphere HA state இருக்கு இல்லையா, இதில் பிரைமரி செகண்டரின்னு வரும். இப்போ வந்து டவுன்ல இருக்கு. என்ன காரணம்னா எலெக்ஷன் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு ஸ்டில் எலெக்ஷன். ஏன்னா இப்போதான் நம்ம இந்த ESXi வந்து உள்ள கொண்டு வந்தோம். இதுக்கு முன்னாடி இந்த ESXi not responding ஸ்டேட்ல இருந்தது. நம்ம அந்த HA down பண்ணி பார்த்தோம், ரைட்டா? ப்ராக்டிக்கலாக பார்த்தோம். இந்த ஒரு ESXi down ஆனால் ப்ராக்டிக்கலாக எப்படி VM restart ஆகும்னு. இப்போ அந்த ஹோஸ்ட் உள்ள வந்திருக்கு. இப்போ எலெக்ஷன் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. எலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டேட் தெரியும், யார் பிரைமரி யார் secondary. Okay, so coming to the point, யார் எப்படி எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்குது அதான் மேட்ரு. ஸோ இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்கிறதுக்கு முக்கியமானது ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் வந்து யாருக்கிட்ட அதிகமான டேட்டா ஸ்டோர் இருக்கோ he will act as a primary. இப்போ இந்த கிளஸ்டர்ல இந்த செகண்ட் இதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5 டேட்டா ஸ்டோர் கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா, மித்த எல்லாத்துலேயும் 4 டேட்டா ஸ்டோர் கனெக்ட் ஆயிருக்குன்னா he will act as a primary. சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் வந்துட்டு டேட்டா ஸ்டோரை செக் பண்ணும். யாருக்கிட்ட அதிகமாக டேட்டா ஸ்டோர் இருக்கோ he will act as a primary. Okay, second thing, இப்போ நீங்கள் எல்லா டேட்டா ஸ்டோரும் இதுலேயே 5 டேட்டா ஸ்டோர் இருக்குது, இதுலேயே 5 டேட்டா ஸ்டோர் இருக்குது, இதுலேயே 5 டேட்டா ஸ்டோர் இருக்குது. அப்போ ஈக்குவல் 4 ESXலையும் 5 டேட்டா ஸ்டோர் இருக்குது. அப்போ மறுபடியும் ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். அப்போ அந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல அது என்ன செக் பண்ணும் அப்படின்னா, which host having the most MOID, யாருக்கிட்ட MOID அதிகமாக இருக்கோ he will act as a primary. So போன செஷனில் what is MOIDன்னு பார்த்தோம். MOID அப்படிங்கிறது ஒவ்வொரு டிவைஸ்க்கும் ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்க்கும் இருக்கிற ஐடென்டிஃபையர். ஸோ MOID அப்படிங்கிறது மேனேஜ்டு ஆப்ஜெக்ட் ஐடென்டிஃபையர். நீங்கள் இதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட vCenter name slash mob அப்படின்னு போட்டிங்கன்னா we can able to check the MOID. ESX ஹோஸ்ட்டுக்கு ஒரு MOID இருக்கும், டேட்டா ஸ்டோருக்கு ஒரு MOID இருக்கும், விர்ச்சுவல் மிஷினுக்கு MOID இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் மிஷினோட MOID, managed object identifier. So எந்த ESXi ஹோஸ்ட்ல MOID அதிகமாக இருக்கோ he will act as a primary. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க.
யாருக்கிட்ட அதிக டேட்டா ஸ்டோர் இருக்கோ he will act as a primary. இப்போ எல்லாருக்கிட்டையும் ஒரே அளவான டேட்டா ஸ்டோர் இருந்துச்சு அப்படின்னா then the HA will check who has the most MOID. யாருக்கிட்ட அந்த மேனேஜ் ஆப்ஜெக்ட் ஐடென்டிஃபையர் அதிகமாக இருக்கோ அவர் தான் பிரைமரியா செயல்படுவார். Then the primary to secondary communication இருந்துகிட்டே இருக்கும். அந்த கம்யூனிகேஷன் பேர் வந்து ஹார்ட் பீட் கம்யூனிகேஷன். தென் அதுக்கப்புறம் அந்த கம்யூனிகேஷன் மூலமா செக் பண்ணும். ஓகே, இப்போ இதே ஹோஸ்ட்ல இதே கிளஸ்டர்ல if I'm going to add another host, இப்போ இந்த கிளஸ்டர் இன்னொரு ஹோஸ்ட் ஆட் பண்ற வச்சுக்கோங்களேன், அஞ்சாவது ஒரு ஹோஸ்ட் ஆட் பண்றேன் அப்படின்னா again the election process will happen. மறுபடியும் இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். அந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல again master and primary check பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹோஸ்ட் ஆட் பண்றப்பனாலும் சரி, ஒரு ஹோஸ்ட்டை ரிமூவ் பண்றப்பனாலும் சரி, இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் நடந்து அந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல இருந்து பிரைமரி செகண்டரி செலக்ட் ஆகும். அதுல இருந்து இந்த ஹார்ட்பீட் கம்யூனிகேஷன் வரும். சரியா? இது முக்கியமான இன்டர்வியூ கொஸ்டின். Any doubts? இதுல டவுட் இருந்தா கேளுங்க.
தெரியுது. இப்போ பிரைமரி டவுன் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும்?
பிரைமரி டவுன் ஆனா எகைன் மறுபடியும் அந்த எலெக்ஷன் நடக்கும். யார்கிட்ட அதிக டேட்டா ஸ்டோர் இருக்கோ he will act as a primary. யார்கிட்ட அதிக MOID இருக்கோ he will act as a primary. Again ஒரு இது வந்து ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல நடந்து தென் அதுக்கப்புறம் அந்த FDM வந்து அந்த HA வந்து ரீஸ்டார்ட் பண்ணிடும்.
ஆமா, அந்த இப்ப சூஸ் ஆன பிரைமரி வந்து அந்த VMs வந்து ரீஸ்டார்ட் பண்ணிடும்.
ஆமா.
ஓகே.
அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் வந்து அது டிஃபால்ட்டா நடக்குமா, நம்ம எதுவும் ரன் பண்ணணுமா? எதுவும்
இல்ல, இது எல்லாமே பேக் எண்ட்ல நடக்கிறது. நம்ம இதுல எதுவுமே பண்ண மாட்டோம், நம்மளோட கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது.
ஓகே.
பேக் எண்ட்ல இது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நம்ம இது எதுவும் பண்ண போறது கிடையாது. அதுவே எலெக்ஷன் ப்ராசஸ் நடந்து அதுவே செலக்ட் பண்ணிக்கும்.
இப்போ அந்த பிரைமரி அதே மாதிரிக்கே டவுன் ஆயிட்டு திருப்பி பேக் டு ஆன்லைன் வந்துருச்சுன்னா திருப்பி அது எலெக்ஷன் ப்ராசஸ்ல அது திருப்பி பிரைமரி ஆயிரும்.
ஆமா, சரி.
தெரியுது. எம்ஓடி வந்து அதிகமா இருந்தா ஹையர் ப்ரியாரிட்டியா இல்ல லோவரா இருந்தா ஹையர் ப்ரியாரிட்டியா?
அதிகமா யார்கிட்ட MOID அதிகமா இருக்கோ he will act as a primary. So இதுல பாத்தீங்கன்னா
நம்ம ஆக்சுவலா இந்த எம்ஓஐடி நம்ம எதுக்கு நோட் பண்ணி வச்சுக்கணும்?
இல்ல, நீ நோட்லாம் பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு சும்மா ஒரு கிளாஸ் எடுத்தேன்.
ஓகே ஓகே
எம்ஓஐடி என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்காக கிளாஸ் எடுத்தேன். MOID உங்களுக்கு தேவையில்லை.
ஓகே. அதுல வச்சு எதுவும் ட்ரபிள் ஷூட் பண்ணுவோமா?
ஏன்னா அது interview question, what is MOID, how to find MOID கேட்பாங்க.
இல்ல இல்ல. ம்.
அதுக்காக அந்த கிளாஸ் எடுத்தேன்.
Okay okay.
மற்றபடி நீங்க எம்ஓஐடிக்கெல்லாம் நீங்க போய் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஸோ இதில் HA state வந்து ஷோ பண்ற மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன். ஒண்ணுமே இல்லையே. அதில் வந்து பிரைமரி செகண்டரின்னு அதுவே தெரியும். இந்த ஆப்ஷனுக்கு காணும். ஸோ நான் இப்போ ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ தான் ESX add பண்ணதுனால அது வந்து பிரைமரி செகண்டரி தெரியல.
ஃபைன். ஸோ இன்னொரு கூட காமிச்சிடுறேன். இந்த இடத்துல பிரைமரி செகண்டரி தெரியும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம் இதில் யார் பிரைமரி யார் செகண்டரின்னு. பட் இப்போ எலெக்ஷன் ப்ராசஸ் முடியலை, மேபி அதனால கூட இருக்கலாம், இந்த இடத்துல தெரியல. பட் ஆனால் பார்த்துக்கலாம். சரியா? ஃபைன் எஸ். ஸோ இது முக்கியமான என்ட்ரி கொஸ்டின். நான் சொன்னது நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் படிக்கலாம் வேண்டாம். நான் எப்பவுமே என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எதுவுமே படிக்க வேண்டாம், நான் சொன்னதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. இப்போ கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி இருந்துச்சா வீடியோவை திருப்பி எடுத்து பாருங்க. பார்த்துட்டு எகைன் அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. அதுதான் இன்டர்வியூல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்னதை நீங்கள் வந்து மக்கப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இன்டர்வியூ அடிக்கவே முடியாது. நான் சொன்னதை ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. இந்த விஷயத்த நானும் பார்த்தது கிடையாது, அது எப்படி எலெக்ட் ஆகும்னு எனக்கும் தெரியாது. அது பேக் எண்ட்ல நடக்குது. சரியா? பேக் எண்ட்ல நடக்கிறத நம்ம தான் புரிஞ்சுக்கணும். ஓகே இது இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அதை வந்து இமேஜின் பண்ணி பார்க்கணும். இதை இதை விட செக் பண்ணோம், டேட்டா ஸ்டோர் எது அதிகமாக செக் பண்ணோம், எம்ஓஐடி செக் பண்ணோம், செக் பண்ணிட்டு இதை நீங்களே இமேஜின் பண்ணி பார்த்துட்டு இதை ஒரு சினாரியோவை நீங்களே கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்டர்வியூ கேட்குறப்ப அதை அப்படியே சொல்லுங்க. மக்கப் பண்ணீங்கன்னா உங்களால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே பண்ண முடியாது. எல்லா இன்டர்வியூல கேட்பாங்க. இது ஒரு முக்கியமான கொஸ்டின் இது. Note this point. Fine. So class முடிச்சுக்கிறேன்.
இல்ல தெரியும், எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
சொல்லுங்க.
இப்போ அந்த இது காமிங்களா, அந்த we centre போங்க. இப்போ வந்து ஹோஸ்ட் 2 டவுன் ஆயிடுச்சுன்னா அதுல இருக்க விஎம்ஸ்ல வந்து ஹோஸ்ட் 1க்கு போயிரும்ல.
ஆமா,
ஹோஸ்ட் 2 1. அப்போ இப்போ வந்து ஹோஸ்ட் 2 வந்து இப்போ அப் ஆயிடுச்சுன்னா, ஆனா அந்த விஎம்ஸ்லாம் அப்போ ஹோஸ்ட் 1லயே தான் இருக்கும்.
அது அப்படி சொல்ல முடியாது. அது டிஆர்எஸ் இருந்துச்சுன்னா திருப்பி மைக்ரேட் ஆகும்.
ம். டிஆர்எஸ் இருந்துச்சுன்னா வந்துடும், இல்லைன்னா அதுலயே தான் இருக்கும்ல.
மைக்ரேஷன் ஆகும்.
ஆனா இப்போ நீங்க ஹோஸ்ட் 2 கிளிக் பண்ணுங்க.
ஆமா ஆமா. அது
ஹோஸ்ட் 2 கிளிக் பண்ணி விஎம்ஸ் போங்க.
ம்
இல்லைன்னா வந்து ஹோஸ்ட் 2 கொஞ்சம் லாகின் பண்ணுங்களேன்.
ஃபர்ஸ்ட் டூல தான் இருக்கோம் நம்ம இப்ப.
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா என்னோட ஆஃபீஸ்ல நான் இதே மாதிரி தான் ஆச்சு.
ம்
அப்போ நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து விசிஎஸ் விசிஏ அப்படின்ற மாதிரி அந்த டெம்பரரி ஃபைல் மாதிரி
விசிஎல்எஸ் சர்வீஸ். ம்
அப்படிதான் அந்த இப்போ நான் 4 சர்வர் இருந்து 4 சர்வரும் ஆச்சு. அப்போ இப்போ கேட்குறீங்களா விசிஎல்எஸ்னு ஒன்று மாதிரி இருக்குல்ல, விசிஎல்எஸ்னா அந்த மாதிரி ஹோஸ்ட் 2ல வந்து எனக்கு வந்து நாலு சர்வருடைய டெம்ப் ஃபைல் மாதிரி வந்துருச்சு எனக்கு.
இந்த இருக்குல்ல விசிஎல்எஸ். ஆமா. ம் சரி.
ஹோஸ்ட் 2 டவுன் ஆயிடுச்சு. எனக்கு 4 சர்வர் வச்சிருந்தேன், அது அப்படியே ஹோஸ்ட் 1க்கு அப் ஆயிடுச்சு.
ம்
இப்போ இதுல என்ன சர்வர் இருந்தோ அதே மாதிரி இந்த மாதிரி விசிஎல்எஸ்ன்ற டெம்ப் ஃபைல, அந்த டெம்ப் ஃபைல இந்த மாதிரி அந்த அப்படியே அந்த 4 ஃபைல் இதுவாயிடுச்சு எனக்கு.
இல்ல விசிஎல்எஸ்ங்கிறது வேறங்க.
ஓகேங்களா?
விசிஎல்எஸ்ங்கிறது கிளஸ்டர் விஎம்.
ம் ம்
ஒவ்வொரு கிளஸ்டருக்கும் ஒரு விசிஎல்எஸ் விஎம் வந்து கிரியேட் ஆகும் ஹோஸ்ட் லெவல்ல. சரிங்களா?
ம்.
விசிஎல்எஸ் விஎம் நீங்க கன்சிடர் பண்ணாதீங்க. இது ஆட்டோமேட்டிக்கா கிரியேட் ஆகிற விஎம்.
ஓகே, இல்லைன்னா நீங்க ஒரு நிமிஷம் அந்த ஹோஸ்ட் லாகின் பண்ணுங்களேன். We centre இது இல்லாம ஹோஸ்ட்ல.
ம்.
ஓகே, இப்போ விர்ச்சுவல் மிஷின்ஸ் கிளிக் பண்ணுங்க.
ஜீரோ தான் இருக்கும்.
பட் இப்போ எனக்கு என்னன்னா இந்த இடத்துல வந்து அப்படியே அந்த 4 ரீஸ்டார்ட் ஆன சர்வருடைய ஒரு ஃபைல் இருந்துச்சு.
ம்.
இப்போ எனக்கு வந்து அந்த ஹோஸ்ட் 2 அப் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த 4 சர்வரை மறுபடியும் பேக் இதுல வந்து மறுபடியும் மைக்ரேட் பண்ணேன்.
ம். ம்.
பட் ஆனால் அந்த டெம்பரரி ஃபைல்ஸ் மட்டும் அப்படியே இருந்துச்சு. அதனால சரி அது எனக்கு கொஞ்சம்
இல்ல கிளியர் ஆயிருங்க, அது கிளியர் ஆயிரும்.
அப்புறமா நான் வந்து
விசிஎல்எஸ் இருந்துச்சா? என்ன பேர்ல இருந்துச்சு அது?
இந்த மாதிரி டெம்பரரி ஃபைல் மாதிரி தான் ஒன்று இருந்தது. இந்த விசிஎல் அது அப்புறமா அதை நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், எதுவுமே ஆகல.
இல்ல அது கிளியர் ஆயிரும்.
அப்புறம் நான் வந்து அதை டெலீட் பண்ணிட்டேன்.
நீங்க எதை பத்தி பேசுறீங்க எனக்கு ஒன்றும் புரியல.
ஸோ
பட் அந்த மாதிரி சினாரியோ வர்றதுக்கான சான்சஸ் இல்ல. மேபி அது டேட்டா ஸ்டோர்ல எதுவும் கிரியேட் ஆயிருக்குமா என்னன்னு எனக்கும் தெரியல.
ம்.
பட் அந்த மாதிரி சினாரியோ எப்பயாவது தான் வரும். பட் நான் பார்த்தது இல்லை அந்த மாதிரி சினாரியோ.
ம்.
சார் அந்த புட்டி இது கனெக்ட் பண்ணுவோமா சார்?
கிளாஸ் முடிச்சு. ஓகே, கிளாஸ் முடிஞ்சது.
ஆ சரி, ஒரு டவுட்டு.
சொல்லுங்க.
ஒரு கிளஸ்டர் ஒரு டைம் நியூ கிளஸ்டர் கிரியேட் பண்ணுங்களேன்.
ம்.
அந்த இதுல ஒரு மெனு மட்டும் எனக்கு டவுட்டா இருக்கு.
ம். ம்.
இதுல அந்த manage all hosted in the cluster single இமேஜ்னு அந்த டிக்ல இருக்குல்ல, அது என்னன்னு இப்போ தெரியல ப்ரோ.
இது வந்து என்னன்னா, நம்ம பேஸ்லைன் கிரியேட் பண்ணோம் தெரியுமா லைஃப் சைக்கிள் மேனேஜர்ல, அதுக்கான ஒரு ஆப்ஷன் இது.
ஆமா.
இப்ப சிங்கிள் இமேஜ் அப்படின்னா ஒரு ஐஎஸ்ஓ டவுன்லோட் பண்ணிட்டு அந்த ஐஎஸ்ஓ மூலமா எல்லா ஹோஸ்ட்டுக்கும் அதை நம்ம வந்து பேஸ்லைன் மூலமா அப்டேட் பண்றதுக்கு அந்த ஆப்ஷன் இது.
ஓகே.
இதுல எதுவும்
இது
ஓகே ஓகே, அது
சேஞ்சஸ் பண்ணணும்?
லைஃப் சைக்கிள் மேனேஜர்ல கொடுத்தப்பட்ட ஒரு ஃபீச்சர் இது.
லைஃப் சைக்கிள் மாதிரி.
7.0ல கிடையாது, 8.0ல கொடுத்தப்பட்ட ஒரு.
அந்த கிளஸ்டர் வித்தின்ல இருக்கிற ஹோஸ்ட்டுக்கெல்லாம்,
புரியல.
அந்த கிளஸ்டர் வித்தின்ல இருக்கிற ஹோஸ்ட்டுக்கு அப்டேட் பண்ற ஐஎஸ்ஓ அப்டேட் பண்றோம்ல சார், ஒரு பேஸ்
அந்த
Base line.
Line
கிளஸ்டருக்கு உள்ள இருக்கிற ஹோஸ்ட் எல்லாமே ஒரே இமேஜ் மூலமா நம்ம அப்டேட் பண்றது. பட் அது எல்லாமே ஒரே ஹார்ட்வேரா இருக்கணும், ஒரே ப்ராசர் எல்லாமே ஒரே இதா இருக்கணும், ஒரே ஹார்ட்வேர் ஒரே வெண்டரா இருக்கணும்.
அதான்.
அப்படி இருந்தா நம்ம பண்ணலாம் இது.
ஓகே, thank you, thank you bro.
சரியா? Okay.
Sir என்னோட ஸ்க்ரீன் தெரியுதா சார்?
கிளாஸ் முடிஞ்சிச்சு, மத்தவங்க டிஸ்கனெக்ட் ஆயிக்கலாம். யா சொல்லுங்க.
இதை ரன் பண்ணிக்கிறோம் சார்.
ரன் பண்ணி பாத்தீங்களா அது நான் சொன்ன கமாண்ட்?
அது கொடுத்தா எப்படி வருது?
இல்ல, நான் கமாண்ட் ஃபுல்லா ரன் பண்ணுங்க. நான் என்ன கமாண்ட் கொடுத்தேன்? நான் பிங் பண்ண இது சார்ட் போங்க.
இதுல எல்லா என்னோட இதுக்கு ஏத்தாப்புல நான் அந்த டேட்டா ஸ்டோர்ல வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறவா, இல்லாட்டி இது அப்படியே ரன் பண்ணவா?
செகண்ட் கமாண்ட் அப்படியே காப்பி.